எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறோம் இன்றைக்கி. இது வந்து நம்ம தோட்டத்திலே பறித்த கத்திரிக்காய் அரை கிலோ வாட்ட கிடச்சிருக்கு. வாங்க எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலு கீரல் போட்டு எடுத்துக்கோங்க எல்லா கத்திரிக்காயும். இது எல்லாத்தையுமே வறுத்து அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பு, வேர்க்கடலை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. தனியா, வெந்தயம், சீரகம் இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கடைசியாக போடலாம். வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா சூடானதுக்கப்புறம் கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கு. கத்திரிக்காய் அப்படியே முழுசாக போட்டு வதக்கி தனியாக எடுத்து வச்சுருங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வதக்கின எண்ணெயிலே கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். பூண்டு நசுக்கி வச்சுருக்க அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு. இப்போ தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அது விழுது போட்டு தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோம். குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கலாம். வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் அதில் நல்லா மசாலாலாம் போய் ஊற்றணும். ஒரு வதக்கு வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா புளியை கரைச்சி ஊற்றிடலாம். கத்திரிக்காய் ஆல்ரெடி எண்ணெயில் நல்லா வெந்துடுச்சு. புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். அதான் தண்ணியில் ஊற்றி ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க, ஏன்னா பவுட்ரு கடைசியாக கொட்ட போகிறோம். அது கொட்டினா இன்னும் குழம்பு திக்காயிடும். இது கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் குழம்பு சு வே குறை குழம்பு கொஞ்சம் சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் அந்த பொடியை போட்டு இறக்க வேண்டியது தான். வறுத்து அரைச்சி வச்ச பொடியை குழம்புல போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சி. ஆஃப் பண்ணிடலாம்.